நண்பா. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அங்கே ஓடிட்டு இருக்குது. அப்போ இது யார் வண்டிடான்னு கேட்டிங்கன்னா, நம்ம கூட வந்து ஓடிட்டு இருந்ததுல நண்பா, திருவண்ணாமலை வண்டி, அந்த வண்டி தான் நண்பா. இது வந்து மாடல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம், அதாவது ஒன்றாவது மாதம் இருபத்தஞ்சாம் தேதி தான் வெளியே வந்திருக்குது. என்ன வரல, இங்கே பாருங்க, இரநூத்தி பதினஞ்சு தான் ஓடி இருக்குது. இரநூத்தி பதினஞ்சு மணி நேரம் தான் நண்பா ஓடி இருக்குது. வண்டின்னு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஜிபிஎஸ் கிட்டோட முன்னாடி வருது. அதே மாதிரி கிளர்ச்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் கிளர்ச்சி தான். சும்மா அப்படியே செம்மையாக இருக்குது, பூ மாதிரி அழுத்துறதுக்கு. வண்டி பாருங்க, இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி கொடுத்துருக்குறாங்க. நம்மளதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மொட்டையாக இருக்குது. டாப்பு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தூணு. நம்மளது வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு தான் வரும். ஒரு தூண் இது வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் சேர்த்தி கொடுத்துருக்காங்க. டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு குறைச்சி கொடுத்துருக்காங்க நண்பா. அதே மாதிரி அங்கே பாருங்க, நம்மளுக்கு சைலன்சருக்கு மேலே அரை அடி சேர்த்திருக்கோம். ஆனால் இது பாருங்க, வண்டி பாருங்க, பயங்கரமாக இருக்குது. பணம் தான் நண்பா, வருஷம் மாற மாற வண்டியும் பார்த்தீங்கன்னா புதுசாகிக்கிட்டே போகுது. இன்வெஸ்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாகிக்கிட்டே போகுது. இங்கே பாருங்க, சுவிட்ச் பாக்ஸ்லாம் மேலே வச்சுருக்காங்க. இது நம்ம பேக் கவர் ரெடியாக போட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கங்கே இருக்குது. Low fuel. ஆனால் சீரியஸாக சொல்ல போனால் கிளர்ச்சி தான் பயங்கரமாக இருக்குது. இது வந்து ஆயில் கிளர்ச்சிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்மூத்தாக திரும்புது. கீர் வந்து போடுறது பார்த்தீங்கன்னா நம்மளதை விட இது இன்னும் பயங்கரமாக இருக்குது நண்பா. ரிவர்ஸில் போகிற கீர் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அதிகமாக இருக்குது. அதாவது கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்குன்னு இல்லை, நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஆயில் கிளர்ச்சி வந்து. ஆனால் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சே போ முப்பத்தஞ்சு தான் போகும். முப்பத்தாறு பார்த்தீங்கன்னா போகிறதுக்குலாம் ரீச் கஷ்டமாகும். ஆனால் இது அசால்ட்டாக நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நண்பா ஸ்பீடு. அதாவது இந்த வேகம்னு வச்சுக்கங்களேன், நம்மளதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு இல்லைன்னா ஆறு இவ்வளோதான் ரீச் ஆகுது. இது ஆயில் கிளர்ச்சி அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் சிஸ்டமும் வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்காங்களாமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பீடும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் மாதிரி நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து லேப்டாப் போட்டு பார்த்துக்கலாம். லேப்டாப் போட்டு பார்த்தா எவ்வளோ மைலேஜ் போகும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா அதில் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதில் வந்து மொபைல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கியரில் ஓடுது, என்ன ஆர்பிஎத்தில் ஓடுது, வீல் ஸ்பீடு என்ன ஓடுது, ஏதாவது சென்சார் கம்ப்ளைண்ட், எந்த சென்சார் போயிருக்கு, வண்டி எங்கே இருக்குது, எவ்வளோ மணி நேரம் ஃபீல்டு ஓடி இருக்குது அப்படிங்கிறது முத கொண்டு அதுலேயே பார்த்துக்கலாமா. அதாவது இந்த டிஸ்பிளேவில் காட்டுறத வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மொபைலில் காட்டுமா, அதை விட இன்னும் அட்வான்ஸாகவும் காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கிட் வந்து பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா புது வண்டி வச்சுருந்தீங்கன்னா எப்படி என்னன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் வந்து காலி ஆயிடுச்சு, ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. Fuel fuel low fuel low ஃபியூல்னு பார்த்தீங்கன்னா இண்டிகேஷன் காட்டிக்கிட்டே இருக்குது. மொபைலுக்கும் பார்த்தீங்கன்னா மெசேஜ் போய்கிட்டே இருக்குங்களாமா. எவ்வளோ ஒரு நல்லதாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை விட பார்த்தீங்கன்னா இது சுத்தமாக ஹீட்டுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை நண்பா. நம்மளுக்கு ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சில் இருபத்தி நாலு வருஷம் ரெண்டாவது மாதம் அதுவும் அது வந்து வர ஹீட்டு கூட இது சுத்தமாக கிடையாது. இல்லை இன்ஜின் இன்னும் ஓட ஓட தான் ஹீட் வருமா என்னமோ தெரியல நண்பா. ஆர்பிஎம்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பதிமூணு தான் நண்பா இவரும் வச்சுருக்காரு. லோ ஃபஸ்ட்டு தான். எனக்கு டாப்பு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது நண்பா. இங்கே பாருங்க, அந்த சோளம் கொட்டுதுல அது வரலையுமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க, பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்களா இல்லையா, அண்ணன் நம்ம கிட்ட வண்டி கொடுத்துருதா, அவர் தான் வண்டிக்காரரு. நம்ம கிட்ட கொண்டாந்து வண்டி கொடுத்துட்டு நேராக அங்கே போயிட்டார். அந்த வண்டி எப்படி ஓடுதுன்னு பார்க்கவா இல்லை இதுவும் அதுவும் அவர் வண்டியா என்னமோ சொல்லிட்டு தெரியல நண்பா. ஓகே பாய், வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி நீங்கள் ஹார்வெஸ்டருக்கு என்ன வண்டி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஆனால் ஏதோ குழிக்குள்ளே உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்குது. சீரியஸாக கீர் போடுறது, ஆயில் கிள கிளர்ச்சி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாலாம் இல்லை. அப்படியே அவ்வளோ ஃப்ரீயாக போகுது நம்ம வண்டியை விட. ஏன் போய் சொல்லாட்டி. அதாவது ஹீட்டெலாம் பார்த்தீங்கன்னா ஏறுது. இங்கே பாருங்க, மூணு நாலு இப்படி ஏறுது. ஆனால் நம்ம காலுக்கு சுத்தமாக ஹீட் வரலன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் டேங்குக்கு வர டீசல் டேங்கு கூல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குல்ல நண்பா, ஃபில்ட்ரு முன்னாடி, அதாவது ஏர் கூலரு, லேடிட்டர் வாட்டரை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் சின்னதாக இருக்கும், இது நல்லா பெருசாகவே கொடுத்துருக்குறாங்க ஆயில் கூல் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பிடிஓ வந்து சுவிட்ச் டைப்பு.
பிடிஓ வந்து சுவிட்ச் டைப். இதில் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெல்ட்டு மாட்ட முடியாது. ரீலர் பெல்ட்டு பெல்ட் இருந்துட்டு ஒரு ஆள் திருப்பி போட்டு பிடிச்சிக்கிட்டு மெயின் புள்ளியை பிடிச்சி சுற்ற வேண்டியதானாமா. அப்படி தான் பெல்ட்டு போட்டுட்டு இருக்கிறாங்களாமா. வா, வண்டி பாருங்க பயங்கரமாக இருக்கு. Okay bye.